நீ வச்சிருக்க வண்டி ஏற்கனவே கியர் பாக்ஸ் சரியில்லையேடா. என்ன இந்த அப்படி வெற்றியாக்கி தரேன், கடத்தை தீர்த்து தரேன். இந்தா நல்லா இருடா மகனே, ஐஸ்வர்யமா இருக்கு. கேட்டோம். அவன் லவ் பண்றான் தாயி, வா காலில் விட்டு வாடா.
அமைதியா இருங்க பக்தர்கள், உற்சாகமா இருங்க.
உன் பிள்ளைக்கு வாகனம் தகுந்தமான தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தரேன். இப்போதைக்கு ஒரு வருஷமா கடன் பட்டிருக்கிய, சரியாக்கி தந்துடுறேன். ஆனா உன் மகன் அவன் இஷ்டப்படி ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணுங்கிற எண்ணமும் விதியும் அவன் உள்ளத்துல இருக்கு. அதனால அதை மாற்றி உன் இஷ்டத்துக்கு கொண்டு வந்து முறையான கல்யாணம் முடிச்சு வச்சா போதும்ல. கால் வந்து கவலைப்படாத, எதையும் நம்ம மாற்றிடுவோம். என்னடா தம்பி, வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்கா கடலூர்ல? இந்தா வெற்றியாக்கி தரேன். என்னை பின்தொடர்ந்துக்கா, என்னாலும் உயர்ந்திருப்ப. சென்று வா மகனே.
உங்களை நம்பி வண்டி போட போறேன்ப்பா.
போடு, என் பேரை போடு, அசத்து போ. அப்பா என்ன வியாபாரம் அண்ணாச்சி?
புடவை வியாபாரம் பண்ணி கோயிலில் விற்கிற புடவைகள்லாம் வாங்கி விற்கிறோம்.
ஆ
பட்டு புடவைகள் பெருமாள் கோயிலேருந்து அதை விற்கிறது.
ஓகே ஓகே, கால் வந்துட்டு வரலாம்.
வேற
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. திருப்பதி போக வேண்டியிருக்கா?
பெருமாள் கோயில் திருப்பதிக்கு போகிறது இல்லை.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா, உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
பட்டு புடவைலாம் விற்கிறோம்.
சாமியுடைய பட்டு பீதாம்பரம்.
புடவைகள்லாம் விற்கிறோம். புடவை வேஷ்டி பட்டு மட்டும்.
இது எங்க பார்த்தசாரதிக்குள்ளதா?
பாசாதி கோயில் திருவல்லிக்கேணி. நாங்கள் தான் இருந்தோம் 50 வருஷமா. இப்போ தான் 4 வருஷம் வீடு வாங்கி வந்திருக்கோம். 2020 வரலும் கடலூர் மெட்ராஸில் இருந்தோம். திருவல்லிக்கேணியில் 1960லேருந்து இருக்கோம்.
பாரத போர் நடத்திய பார்த்தசாரதியினுடைய திரு ஆலயத்தில் தொண்டு செய்து வேதனையை தாண்டி வந்த மக்கள் நீங்க. கால் பார்த்த சாரதி அவன் பாதமே கதி, ஸ்ரீ பார்த்த சாரதி. வாங்க, என்ன வேணும்?
எனக்கு பென்ஷன் வந்து ரொம்ப நாள் எங்கள் அப்பாவோட பென்ஷன். அவர் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. 1.5 வருஷம் பேப்பர் போயிருக்கு. போய் போய் ரிட்டர்ன் ஆகுது. சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்கேன்.
அந்த பேப்பரை வந்து இப்போ பார்க்கறதுக்கு அக்கௌண்டன்ட்ல சரியான ஆள் இல்லை. உங்கள் ஃபைல் வந்து இந்த வருஷத்தில் எடுத்து வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? என்ன, இந்த ஆண்டு ஆவணியில் ஆண்டு பிறக்குல்ல, பிறக்கா இல்லையா? ஆவணியிலேருந்து அந்த பென்ஷன் வந்து சேரும். இந்த இறுதி காலங்களில் மனம் கோணாமல் வாழறதுக்கு அந்த செல்வத்தை தந்து உதவுனா போதுங்களா? கால் ஒன்று வரும்.
ஆர்க்குமாலைகள் பாட்டு பாடும் அல்லிக்கேணி பிள்ளை பெருமான். பெருமாளே, அந்த பென்ஷனை வாங்கி தரேன். ஃபைல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் செட் ஆயிடும்.
பையன் கொஞ்சம் சொன்ன பேச்ச கேட்கணும்.
உங்க பையன் நம்முடைய ஆச்சாரத்துக்கு மீறி நடந்துக்கிட்டு இருக்கான்.
ரொம்ப பேசுறான்.
கவர்மெண்ட்டுக்கு அவன் கொஞ்சம் பணம் கட்டிக்கிட்டு இருக்கான். புரியுதா புரியலையா? எனக்கு புரியுது.
அவன் கொஞ்சம் அந்த டிரைவிங் இது பண்ணிட்டு இருக்கான்.
டிரைவிங் பண்றது மட்டும் இல்லை, ட்ரிங்கிங்கும் சேர்த்து பண்றான்.
இல்லை, பழக்கம் இல்லை.
இருக்கு. சரி, நண்பர்களோடு சில குழப்பங்களை வச்சிருக்கான். பண்ணித்தாரேன், பக்குவமாக ஆக்கி தாரேன், பிள்ளைய திருத்தி தாரேன். உங்க அப்பா அம்மா ரொம்ப ஒழுக்கமானவங்க. நம்ம அப்பா அம்மா நினைச்சா வருத்தப்படுவாங்க. அப்படி நினைச்சு தம்பி பக்குவப்பட்டு செய்கிறார். அதுல இருந்து நீக்கி நான் வெற்றியாக்கி தரேன். புண்ணியமாக இருங்க. வாழ் கேட்டுருவோம்மா.
மாட்டு பொண்ணு கொஞ்சம் சொன்ன பேச்ச கேட்கணும். குழந்தை கொஞ்சம் பேச்சு வரல.
மாட்டு பொண்ணு கொஞ்சம் பிடிவாதம் பிடிச்ச கழுதையா இருக்கு, சரி பண்ணி தரேன். என்ன
குழந்தை கொஞ்சம் பேசணும், பேச ஆரம்பிக்கணும்.
கூட்டு வாங்க, பேச வச்சிருவோம்.
2.5 வயசு ஆச்சு.
அப்பா அம்மான்னு பேச வைப்போம், தெளிவா பேச வச்சிருவோம்.
நீங்க தான் வர வைக்கணும்.
வாங்க. எந்த ஊர்? கடலூரா? வாமா, காலில் விட்டு வா. போக போக தெரியும் அம்மா பொங்குற வேலை ஆக பொறுப்பு. நீ மட்டும் உனக்கு என்ன வேணும்னு கேட்டுக்கணும்.
ஏஜென்ட் கிட்ட 1.5 லட்ச ரூபா பணம் கட்டி 10 மாதம் ஆகுது ஐயா. எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு இது வரைக்கும் எதுவுமே சரியாக சொல்ல மாட்றாங்க. இதோ இப்போ அப்பன்னு சொல்லி இழுத்துட்டே இருக்காங்க.
அந்த பணம் வந்து ஏமாற்றப்பட்டது. இன்னும் அந்த ஏஜெண்ட்டை நம்பாத. அந்த பணத்தை நான் வாங்கி தரேன். வேற இடத்துல உனக்கு நான் விசா வர்றதுக்கு ஏற்பாடு பண்றேன். காரணம்
வேற ஏஜென்ட்டை பார்க்கலாமா ஐயா?
உடனே பாரு, லேட்டாகிறாரு. கிருபாநிதி முருகப்பெருமான் உன்னுடைய வீட்டுக்குள்ளே.
எதிர்த்தல இருக்காங்க.
ஆமா,
காளியம்மா வந்து பின்னாடி நான் தான்
முருகா என்று சொல்லு. முருகாத உள்ளமெல்லாம் முருகன்.
வீட்டுக்காரருக்கு சுகர் இருக்கு சார்.
பிறக்கிற குழந்தைக்கு சுகர் இருக்கு. உலகத்துல சுகருக்கு மருந்தே கிடையாது. நல்லா இருங்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு சென்னையில வியாபார ஸ்தாபனம் யாருப்பா வச்சிருக்கா?
வியாபார ஸ்தாபனம். பின்னாடி வரவங்களுக்கு வழிய விடுங்க, வழிய விடுங்க.
என்ன வியாபாரம்?
சின்ன டர்பன் தான் வியாபாரம் பண்றோம் சார்.
எஸ், ஓகே. கால் வா.
வாங்க முன்னாடி வாங்க. இன்னொரு ஆளு.
சைலன்ஸ்.
எங்கிருந்த போதும் உன்னை மறக்க முடியுமா? உன்னை விட்டு என் உயிரை. பிள்ளைகள் இருக்கு,
கூட இருக்காங்க பிள்ளைங்க, கூட இருக்காங்க, வீட்டுக்காரர் இல்லை.
என்ன செய்யணும்?
எனக்கு வியாபாரத்தில் மதிப்பு வேணும். பிள்ளைங்க மதிக்க மாட்டாங்க எனக்கு.
கால் வந்துவா. கண்கள் காணும் கனவினிலே உன் முகம் இருக்கும். ஒரு காலத்துல நம்ம தாய் நல்லவா இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. நீ அந்த பிள்ளைகளை வாழ வைக்கிறதுக்காக ஒரு சில சூழ்நிலைகள்ல உன் மனம் தடுமாறிடுது. ஆனா இப்போ உன்னை அவங்க வந்து உதறி தள்ளிட்டாங்க. இனி இந்த வியாபாரத்தை மட்டும் வச்சுதான் நீ வாழணும். அதனால கருப்பசாமி உன்னைய காப்பாத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? காரணம்
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு.
பணம் நிறைய தரேன்,
கடன்லயே இருக்கேன் சாமி.
வியாபாரத்தை தரேன், கடனை தீர்த்து தரேன். பக்கத்துல வாமா, வெற்றி உண்டு. குழந்தை பற்றி கேட்டு வந்தவங்க யார்? குழந்தை வரான், குழந்தை வரமாடா தம்பி, தங்க பிள்ளையா இருக்கேடா, கால் வந்துட்டு வா. ஜெய் ஆஞ்சநேயா. ஆஞ்சநேய மூர்த்தி எங்க இருக்காரு? பக்கத்துல இருக்காரா? கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கும். உன் மனைவியுடைய உள்ளத்தை பார்த்தேன். எல்லா டாக்டர்களும் நம்மளை செக் பண்ணாங்க. குழந்தை பிறக்கிறதுக்கு பல தடைகள் இருப்பதாக சில செய்திகள் இருக்கு. என்னம்மா, இதையெல்லாம் மீறி எப்படி இந்த குழந்தை பிறந்துரும் அப்படின்னு ஒரு குழப்பம் உள்ளத்துல. ஐவி ப்ரோக்ராம்ல இருந்து எல்லா ப்ரோக்ராமும் செஞ்சு குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னவனுக்கு ஆம்பளை பிள்ளை வரம் கொடுத்து கடையநல்லூர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கான்டா. கால் வந்துட்டுவா. இப்போ ஆஞ்சநேய மூர்த்தியை நான் பார்த்ததுனால உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு நான் பார்த்தேன். உங்களுக்கும் ஆம்பளை பையன் தான் பிறப்பான். ஆனா பேர் என்ன வைக்கணும்? ஸ்ரீராம்னு வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்?
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஸ்ரீ ராம புதல்வ கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
நல்லா இருங்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கடன்பட்டு வேதனை அடைந்த மகன்.
நான் மகன்னு சொல்லியிருக்கேன், பையன் ஆம்பளைய சொல்லியிருக்கேன், ஆம்பளைய சொல்லியிருக்கேன்.
அடி வாங்க நின்னுங்க.
ஆமா, என்ன கோத்திரம்?
ஜம்பு மகர்ஷி
சந்தியாவந்தனம்லாம் ஒழுங்கா பண்ணுவேடா?
தெரிஞ்ச வரைக்கும்.
தெரிஞ்ச வரைக்கும் பண்றேன். காலில் வந்துட்டு வாங்க, கேட்டு தரேன். 2 ஆண்டு காலங்களாக நிறைய கடன்களும் மனவேதனையும் குடும்பத்துல ஒற்றுமை குறைவும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு பில்லி துணியங்கள் காரணம் கிடையாது. தொழில் சம்பந்தமான சில போட்டிகளும் கெட்ட எண்ணங்களும் மனிதனுக்கு காரணம் வந்து செய்வினை கோளாறுகள் நடந்திருக்கிறது ஒரு பக்கம் உண்மை. இந்த நிலைகளிலிருந்து மாற்றி செல்வத்தை தந்து வழிவகுத்து தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
இடம் விற்கணும் ஐயா.
அந்த இடத்த அடுத்த மாதத்துல நான் அட்வான்ஸ் வாங்கி தரேன்.
நாளைக்கு அட்வான்ஸ் போட்டு 7 கோடிக்கு பேசுகிறாங்க ஐயா. ஒரு வாங்கினவரே 6 ரூபாய்க்கு மேலே கேட்குறாரு ஐயா. நான் வாங்கினது 2.5 கோடி ஐயா, குழந்தைய படிக்க வைக்கிறதுக்கு. இப்போ குழந்தைக்கு மொத்தம் 6.5 கோடி ஆகுது ஐயா செலவு.
7 கோடிக்கு வித்து தரேன், தைரியமா இருங்க, போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு நான் பார்க்குற வேலையில எனக்கு இடைஞ்சல் இருக்கு, நான் பார்க்குற வேலையில எனக்கு இடைஞ்சல் இருக்குன்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? உங்களுடைய எம்டி வந்து புதிய ப்ராஜெக்டுகளுக்கு உன்னைய கூப்பிடலாம்னு நினைச்சாரு, அது வந்து சரியில்லை. அதனால உன்னுடைய நாலேஜை வந்து இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு சொல்லி குழப்பம் பண்ணியிருக்காங்க. அதனால ஃபாரின் சம்மந்தமான ஒரு வேலை தான் உனக்கு கிடைக்கும். போகிறதுக்கு தயாரா? கால் வந்து.
முன்னாடி யாரு பேசுறா? வீட்டுக்கு போங்கக்கா.
வேற என்னப்பா வேணும்? இந்த வேலையில இடைஞ்சல்லாம காப்பாத்துறேன், கடன் படாம காப்பாத்துறேன். இந்த செல்வாக்கா இருப்பா பாப்பா பினான்சியல்
அப்படி வாங்கண்ணே,
கால் வந்துட்டு வரலாம். அம்மா பார்த்தேன், பெரிய பாளையத்து அம்மா எங்கடா இருக்கா?
பக்கத்துல இருக்கு
பக்கத்துல இருக்காங்களா?
அம்மன் கோயில் இருக்கு.
அந்த தாய் வந்து நிக்கிறா. 2.25 ஆண்டுகளாக உன்னுடைய சென்ற பணம் மீளாத ஒரு குற்றம்.
எல்லாரும் போலீஸ் கேஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட உன்னைய லாக் பண்ணதுக்கு ரெடியாகி இருக்காங்க. ஆனா அந்த பணங்களை உனக்கு மீட்டி வெற்றியாக்கி தரேன், தொழிலை வளப்படுத்தி தரேன். வேற என்னடா வேணும்?
வேலை செய்கிறவங்க என்னுடைய கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க.
உனக்கு தெரியாமலே அவங்க கொஞ்சம் வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வா பக்கத்துல, வெற்றியாக்கி தரேன், நல்லா இருக்கும்.
அக்கா, அமைதி அமைதி.
உனக்கு தெரியாமலே துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கா.
அந்த
மாத்தி தரேன், கட்டுப்பட வைக்கிறேன். கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் நீ வரம் கொடுத்து பிறந்த புள்ள அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க யாரில் அந்த பையன்?
பேசுண்டா.
உன் பேர் என்னடா?
கிருஷ்ணா மகாதேவி.
இன்னொரு பிள்ளை உண்டு வாங்கினாங்க.
கருப்பா.
கருப்பசாமின்னு பேர் வைக்க சொன்ன ஒரு பிள்ளைக்கு கால் வந்துட்டுவாங்க. இந்த குழந்தை சுள்ளுன்னு பேசும். உன் முத பிள்ளை சரியா பேசல. பேசாததுக்கு என்ன குறைன்னு எனக்கு தெரியணும். கருப்பசாமி நீ நினைச்சா பேச வைக்க முடியும். பேச வச்சு குடு, பேச வச்சிருவோம்.
பேச.
என்ன 9 மாதங்களுக்கு அவனை பேச வச்சிருவோம். கருப்பசாமிக்கு உன் முக்குளி கருப்பசாமி உன் கூட வராரு, அருள் எடுத்துக்கா, புண்ணியம் செஞ்சுக்கா, சந்தோஷமா இரு.
ஆ ஆ
கருப்பசாமிக்கு கருப்பசாமி எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் ஒரே பிரச்சனையா இருக்கு. நீங்க கடலூர்ல சார்? சென்னை. பொண்டாட்டி எங்க இருக்கா? உங்க ரெண்டுக்கும் பிரச்சனை வருதா? வாங்க காலில்
செய்வன கோளாறு இருக்குன்னு சொன்னீங்க.
நீக்கிடுவோம். தைரியம். இன்னொரு தடவை கால் வந்துடும். கருப்பசாமிக்கு உன் கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். 6 மாதமா ரெண்டு ஒரு பேர் வாழவா வேண்டாமாங்கிற ஒரு முடிவு உள்ளத்துல ஓடிடுது. அதனால அவ வேணுமா வேண்டாமா? வேணும். அவ மனத்தை மாத்தி தரணும். அவளுக்கு தேவையில்லாத நட்பால உன்னைய தூக்கி எறிஞ்சிருக்கா. அந்த நட்பை கட் பண்ணி உன் கூட சேர்த்து வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா. அடுத்து சென்னை, நான் ஒரு ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தது. இந்தாப்பா மனைவி சேருவா,
பூர்வீகத்தில் வீடு கட்டலாம்.
கட்டலாம். சரி, ஒரு ஜாப் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், அது கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு?
வேலை விஷயம் யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? வேலை விஷயம் யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா?
4 பேர் இருக்கீங்களா? வாங்க வேணும், வாங்க.
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க.
வழி விடுங்க, வர்றவங்களுக்கு வழி விடுங்க.
ஆள் வராங்க.
காது கேட்க. ஏய் சதுர்வேதா,
இல்லைங்க இல்லைங்க அண்ணா, இல்லைங்க, ரெண்டு பேரும்
என்னடா ஜாப்பு?
நீங்க
சத்தம்.
என்ன படிச்சிருக்க?
Mechanical engineering.
Central கவர்மெண்ட்ல வேலை இதுக்கு போறியா? இந்த வருஷம் கால்பர் பண்றாங்க, உனக்கு அதில் வேலை கிடைக்கும். சந்தோஷமா இருக்கு. கூட்டா
ஏய், தம்பிக்கு உடல்நல சரியில்லை.
தம்பிக்கு இங்கே கூட்டுவா, உடனே சரியாக்கிறோம்.
உடல்நல சரி, சிறுநீர்.
கால் வந்துட்டு வா. 1 2 3 4 5 6 ரைட் சைடில் உள்ள கிட்னி சம்மந்தமாக குழப்பம் இருக்கு. ஓகேவா? டயாலிசிஸ் பண்ணணுங்கிற நிலைமை இருக்குது. ஒரு மாற்று கிட்னி வேணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? சீக்கிரம் கிடைக்கலையே, கொண்டு வந்து தரேன். நல்லா வாடா, பக்கத்தில் வேலை கிடைச்சாச்சு. இந்த பக்கத்தில் வா. நல்லா மகளே, புண்ணியமாக இருப்போ. அப்படியா? சென்னை மாநகர் நீதிமன்றத்தில் வழக்கு.
நீதிமன்ற வழக்கு வரட்டும் வரட்டும்.
வாங்க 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 வாங்க.
என்ன என்ன கேஸு?
அடிக்கடி
கால் வந்து சொல்லலாம்.
நீங்க வாங்க. எல்லாம் உள்ள போயிருங்க.
பின்னாடி மட்டும், பின்னாடி மட்டும்.
அப்படியே கொஞ்சம் பின்னாடி இல்லைங்க,
அடிதடியா தடி அடியா? என்ன கேஸு?
இங்க அங்க இல்லைங்க. நீங்க என்ன அவங்க கூட வந்தாங்க.
உண்மையிலேயே கிரிமினல் குற்றம் பண்ணது யாரு?
பண்ணது அவங்க.
ஆனால் உங்களை பணம் கொடுத்து உங்களை குற்றவாளி ஆக்கிட்டாங்க. அந்த கேஸ்ல இருந்து மீட்டி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன கேஸு? என்ன வழக்கு?
வாங்க அண்ணாச்சி, இல்லைங்க அண்ணாச்சி.
இந்த 3 மாதத்தில் உனக்கு சால்வேஷன் ஆயிரும். வெற்றியாக்கி தரேன். அதில் நஷ்டஈடும் கிடைக்கும். சந்தோஷம்.
பையன் தான் அந்த
போன வாரம் வந்து சாமி பையனை திருத்தி கொடுங்க, நீங்க வர சொன்னீங்க.
பையனை திருத்தி தரேன்னு 2 முறை பாருங்க. பக்கத்தில் வாக்குடி.
பெரிய பையன்.
டைவேர்ஸ் கேஸ்.
வாங்க, எப்படி வாங்க, எப்படி வாங்க,
பொம்பளை பெண்ணடியாள், பெண்ணடியாள் கால் வந்துட்டு வா.
இங்க வாங்க அண்ணாச்சி.
சீக்கிரம் சீக்கிரம் பின்னாடி தள்ளி நின்னுங்கக்கா.
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
அருள்வாக்கு சொல்ற இடத்துக்குள்ளே வந்துருந்தீங்களே.
யாரு?
பின்னால உட்காரணும்.
என்ன சினிமா துறையா? சினிமாவில் என்ன வேலை பார்க்குறேன்?
பக்கத்துல பக்கத்துல.
முன்னாடி ஸ்டண்ட் நடிகர்.
நடிகனாக இருந்தோம்.
நல்லா பக்கத்தில் வாங்க, உட்காருங்க ஆனந்தமாக. நிறைய தெலுங்கு படம் கிடைக்கும்னு உத்தரவுல இருக்கு.
சமீப காலமா இந்த பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக இன்னும் போறது.
இந்த டைவர்ஸை வந்து உங்களுக்கு சாதகமாக நடக்கணுமா? அவங்க வேணுமா வேண்டாமா? வேணும். வருத்தப்படுவியா மகனே?
இல்ல, நல்லபடியா இருக்க சந்தோஷம்.
நல்லபடியா இருந்தால். அவன் வந்து நல்லவனாக இல்லை. இந்த குட்டி மேல நிறைய குற்றம் செலுத்துகிறான்.
உண்மை
செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்தப்பட்டிருக்கிறான்.
உண்மை
அதுல புன்னகையிலிருந்து புன்னகை வர வேஸ்ட்டு.
உண்மை.
அதனால அவனை திருத்தி தந்து தான் வாழ வைக்க முடியும். அப்படின்னா கலத்தி தான் விடணும். என்ன பண்ணணும்?
நீங்க எது செஞ்சாலும்
நீ என்ன குட்டி சொல்லுத?
நான் வேணும்னு
நீ உன் பிள்ளைக்காக வேணுங்கிற காலில் விழுந்துட்டு வா. ஃபோனில் ஃப்ரெண்ட்ஷிப் விங்க் இருக்கலாம், அதில் அவன் இருக்கானா?
இல்ல. இல்ல.
போன்ல லிங்க், ஃப்ரெண்ட்ஷிப் லிங்க் இருக்காரா?
இல்ல, எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது.
உன் பேர் என்ன?
ஷர்மிலி. ஷர்மிலி.
அருமையான பேர். உங்கள் பேர்?
மோகன்தாஸ்.
உன் மருமகன் ஃபோன் விங்கில் இருக்கான். அதில் சில வழக்கறிஞர்களும் இருக்காங்க. சில தவறுகள் நடக்குது, புரியுதா? அவன் ஒழுங்கா இல்லை. அவனை திருத்தணுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். மறுபிறவி எடுத்து அவனை திருத்தணும். உன் பிள்ளைக்காக அவனை கொண்டு வந்து சேர்க்கிறேன். காலில் வந்துடுவான். ஆமாம்,
பக்கத்துல பக்கத்துல
திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு ஏதோ காணிக்கை செலுத்த வேண்டியிருக்கா?
எனக்கு இல்லை.
காணிக்கல வர்றோம்னு வேண்டி இருக்கோம், அவ்வளவுதான்.
வேண்டி.
என்னைக்கு போறீங்க?
அதுக்கு யோகம் கிடைக்கல, ட்ரெயின்.
நீங்க விட்டுருங்க.
ஒரு தங்கம் பொட்டு வாங்கி போட்டுருங்க. வா,
பக்கத்துல மீதி ஐயா.
புண்ணியமடைவாயப்பா. அப்பா வா, என்னாலும் உயர்ந்திருப்பாயப்பா. செல்வங்களா.
கர்மசாமிக்கே, கர்மசாமிக்கே.
அதே நீதிமன்றத்தில் வழக்கு.
நீங்க யாரு?
எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி. எங்கே சாப்பிட்டு போகணும் அண்ணன், சாப்பிடாம போகக்கூடாது. கோயிலில் சாப்பிட்டு போகணும்.
உத்தரவு.
சாமி சாப்பாடை சாப்பிடணும், புண்ணியம் கிடைக்கணும்.
சாப்பிட்டுட்டாங்க நேற்று.
இன்னைக்கும் சாப்பிடணும்.
சாப்பிடணும், கண்டிப்பா சாப்பிடணும்.
என்னப்பா வேணும்?
டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க மருமக.
நாங்க அது முடிக்க
அந்த மாதிரி டைவர்ஸ்
அவன் வரமாட்டான், தூர விடு.
முடிச்சுட்டு நல்லபடியா வேற.
வேற வழிகளை பார்த்தாச்சு, அவங்க களத்தை விடு. அப்படி
பயந்து.
வேற வழி பண்ணித்தாரேன். 3 மாதம் ஆகும். நல்லா இருக்கும், போயிட்டு வாங்க. உனக்கு என்னம்மா கேஸு?
மகனுக்கு ஒரு கேஸ். மகன் ஒரு பையனை அடிச்சிட்டானுங்க, அவனுக்கு ஒரு கேஸ். அவனும் அவன் ஃப்ரெண்டு சேர்த்து ஒரு பையனை அடிச்சிட்டாங்க.
இன்னைக்கு கால் ஒன்று வரலாம். 307 செக்ஷன் போட்டிருக்காங்களே.
அடுத்து பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? மாமா முன்னால உன் பையனை அந்த கேஸ்ல இருந்து விடுதலை ஆக்கி தரேன், சரியா? ஆனா அவன் சிறை தண்டனை பெற வேண்டும் என்னும் விதி இருக்கு, மாத்தி தெளிவாக்கி தரேன். அடுத்த வாரம் என்னைய வந்து பாரு போ.
கல்யாணம்.
என்னவா பொம்பளை பிள்ளை? ஆமா, எங்க இருக்கா? எதை எடுத்தாலும் பயந்த சுபாவமும் மன நடுக்கமும் உடையவளா இருக்கும். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
மகேஸ்வரி.
உங்க அப்பன் பேரு? உங்க அப்பன் பேர் என்ன பேரு? உன் உடம்புல அனிமிக் ப்ராப்ளம் இருக்கு, ஹீமோகுளோபின் வந்து இல்லை. முதல்ல பிளட் சம்பந்தமான டெஸ்ட் எடுத்துட்டு உன் பிள்ளைய என்னைய பார்க்க கூட்டுவா, ஒரே நாளில் குணமாக்கிருந்தேன். என்ன வா குட்டி, ஓடியா பக்கத்துல வா. ஐஸ்வர்யமா இரு. உட்கார மாட்டீங்களோ நீங்க எல்லாம்? நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு என் பொண்டாட்டியுடைய உடல்நிலையை பற்றி எனக்கு ஒரு பெரிய கவலையா இருக்கு. என்னடா கவலை இவளை பத்தி?
இன்னொரு குழந்தை வேணும்.
குழந்தை வேணுங்கிறது உடல்நிலையினுடைய கோளாறு இல்லையே.
அது வேண்டாம், உடம்பு தான் எப்போ பார்த்தாலும் முடியல முடியல.
உடம்பு சரியில்லை.
காலம் வந்துட்டுவாங்க. என்னைய ஒருத்தன் ஏமாத்திட்டான்னு ஒரு ஆளு கேட்க, யாருப்பா அது? என்னைய ஒருத்தன் ஏமாத்திட்டான். தம்பி, இவனுடைய உடல்நிலை முதுகெலும்பு, வயிறு, மார்பு சம்பந்தமான வலி வேதனைகள் இருக்கும். இந்த நிலைகள் கிரகத்தால் ஆனது, வேற எந்த குறைகளும் இல்லை, வெற்றியாக்கி தரேன். இன்னொரு பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வச்சுட்டான். நல்லா இருக்கு. ஆனா இவ எனக்கு குழந்தை வேண்டாம்னு சொல்லுவான், ஆனா வேணும்னு நான் சொல்லிட்டேன், பிறந்துருவான், கருப்பசாமின்னு பேர் வச்சுட்டான்.
ஆமாம் சாமி. Okay sir. Okay sir.
நான் தான் ஜெயிப்பேன், நீங்க தோத்து போயிருவீங்க. போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு யாருப்பா ஏமாத்துறது? பணம் ஏமாந்தது யாரு? பணம்.
பணம் சம்பந்தமா கேட்க வந்துருக்கு.
பாட்டி, நீங்க முதல்ல இருந்தே இங்க வந்துகிட்டு இருக்கீங்களா? யார்கிட்ட நீங்க பணம் ஏமாந்திய?
குருன்னு வந்தார். என் பிள்ளைய பல ரகத்துல சொல்லி ஏமாத்தி லட்சக்கணக்கில் பறிச்சுட்டாரு.
காலம் வந்துட்டுவாங்க.
லட்சக்கணக்கில் பறிச்சுட்டாரு.
பாருங்க, ஆன்மீகவாதின்னு சொல்லி குருன்னு சொல்லி பிள்ளைங்களை தன்மையக்கி பல லட்சங்கள் அந்த பொம்பளை இழந்திருக்கா.
பல லட்சம் வண்டி வட்டி மேலே காசு ஃபைனான்ஸ் போட்டு
இதே மாதிரி ஒரு பையன் ஒரு மண்டபத்துக்கு சாமி கும்பிடுறதுக்குன்னு போய் கோடி கணக்கில் ஏமாந்துட்டான். அவன் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குடும்பத்தில் உள்ளவன்.
80 லட்சம்
தர்மம் செய்தேன் தானம் செய்தேன்னு சொல்லி, புரியுதா? இந்த பணம்லாம் உனக்கு வாங்கி தரணுமா?
80 லட்சம் பணம் வாங்கி தண்ணி என் பிள்ளை தண்டனை கொடுத்துட்டான்.
இப்போ
என் பிள்ளையும் போயிட்டான்.
காலில் விழுந்துட்டு வா.
என் பிள்ளையும் போயிட்டான்.
வேதனைக்குரிய நிகழ்ச்சி. யாரை நம்பி நான் பிறந்தேன்?
ஒரு வண்டிக்கு விட்டுட்டாருங்க.
என்னது? பக்கத்துல வாமா.
வாகனங்க கிடக்குது, அதை விற்க முடியல.
அந்த பணத்தை நான் வாங்கி தரேன், அவன்கிட்ட இருந்து உங்களை மீட்டி தரேன். இந்த அப்படி வெற்றி உண்டு.
வண்டி வாகனம் விற்கணும், நகைலாம் வரும்டா
இந்த வரும்
நாங்கள் மருமகனாலே கொஞ்சம் திருப்தியா இருக்கோம்.
அமைதி அமைதி.
மருமகளை
அந்த மருமகனை நல்லா ஆக்கி தரேன் மகளே. போயிட்டு வா.
அவங்க அம்மா 50,000 நகை எடுத்து வச்சிருக்காங்க, அது கொடுக்கணும்.
நகைலாம்.
போயிட்டு வா.
அப்படி அப்படி.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. சென்னையெல்லாம் அங்கிட்டு போய் உட்காருங்க.